ஏன்டா செஸ்ஸுன்னா உங்களுக்கு அவ்வளோ ஒசத்தி, கபடினா உங்களுக்கு அவ்வளோ கேவலமா? குகேஷ் பயலுக்கு மட்டும் அவ்வளோ காசு அள்ளி கொடுத்தியா? இந்த கார்த்திகா பிள்ளைக்கு ஏதோ டிப்ஸ் கொடுக்குற மாதிரி கொடுத்து அத்தோட கை கழுவி விட்டீங்களப்பா, இதெல்லாம் உங்களுக்கே நியாயமா இருக்கா அப்படின்னு கேள்வி கேட்க தெரிஞ்ச நமக்கு இந்த கார்த்திகா பொண்ணுக்கு இவ்வளவு மீடியா லைட் இருக்கு. ஏதோ அங்கே ஆசியா போட்டியில அந்த புள்ள, அதான் உமன்ஸ் டீம் மட்டும்தான் ஜெயிச்ச மாதிரியே ஜென்ஸ் டீம் தோத்து போன மாதிரியும் பேசுறிய. ஜென்ஸ் டீமும் ஆசியா போட்டியில தங்க பதக்கம் அடிச்சிருக்குப்பா, கோல்டு மெடல் ஃபர்ஸ்ட். அதுல நம்ம தஞ்சாவூரை சேர்ந்த ஒரு பையன் அபினேஷன் நினைக்கிறேன், அபினேஷன் ஒரு பையன், அந்த பையனு விளையாண்டுருக்காப்பா, அவனுக்கும் பிரைஸ் கொடுத்துருக்காரு. ரெண்டு பேருக்கும் 6க்கு 25 லட்சம் ரூபாய் முதலமைச்சர் கையால கொடுத்துருக்காங்க. ஆனா அந்த பையனை பத்தி யாராச்சும் பேசுனாங்களா? ஏன் அந்த பையனை பத்தி பேசல, இந்த பொண்ணை பத்தி பேசுறாங்க அப்படின்றதுக்கு ஒரே ஒரு காரணம் தான். ஏன் அப்படின்னா, ஏதோ இவங்க கண்ணகி நகர்ல போயிட்டு அந்த பிள்ளைய தத்தெடுத்து வளர்த்து இவ்வளவு தூரம் போயிட்டு தங்கப்பதக்கம் அடிக்க வச்ச மாதிரி இவங்க வந்து இப்ப எல்லாரும் தலையில தூக்கி வச்சு கொண்டாடிட்டு இருக்காங்க. இல்லவே இல்லை. ஆக்சுவலி உண்மையில அந்த பொண்ணு பண்ணியிருக்கிறது பெரிய சாதனை, ரொம்ப பெரிய சாதனை. ஏன் அந்த பையன் ஃபோக்கஸ் ஆகல, இந்த புள்ள மேல ஏன் ஓவர் ஃபோக்கஸ் அப்படின்னா ஏரியா, வேற எதுவுமே கிடையாது. கண்ணகி நகர்னு ஒரு ஏரியாவை காதுல கேட்டீங்கன்னா அவன் கொஞ்சம் தள்ளி நிற்பான், பாக்கெட்ல கொஞ்சம் ஒரு நிமிஷம் செக் பண்ணிக்குவான், அந்த ஏரியால இருந்து வரியா? குற்றவாளிகளின் ஒரு குட்டி நகரம் அப்படின்ற மாதிரி தான் இந்த கண்ணகி நகரை அவங்க எல்லா இடத்துலையுமே வந்து போய் சேர்த்து இருக்காங்க. அப்படித்தான் அதை ஆக்கி வச்சிருக்காங்க. ஆக்சுவலி யாரும் அந்த இடத்துக்கு வந்து விருப்பப்பட்டெல்லாம் போகலை, புடிச்சு தள்ளி கொண்டு போய் அந்த இடத்துல இருந்த இடத்துல இருந்து அப்புறப்படுத்தி, இந்த ஆக்கிரமிப்பு அது இதுன்னு சொல்லுவாங்க இல்ல, அதையெல்லாம் அந்த நல்லா ரொம்ப நாளா வாழ்ந்துகிட்டு இருந்த இடத்துல அவங்க அத்தனை பேரையும் அள்ளி கொண்டு போயிட்டு இன்னொரு இடத்துல குப்பை மாதிரி கொண்டு போய் கொட்டியிருக்காங்க. அதாவது தமிழ்நாட்டோட வறுமை ஏரியா, சென்னையோட வந்து ஒரு வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கிற ஏரியா அப்படின்னு ஒரு ஏரியாவை நீங்க காட்டினா ஒட்டு மொத்தமா எல்லாரும் அங்கே எல்லா இடத்துலையும் இருக்கிறாங்க. பட் ஒரு குரூப்பே, ஒரு கிராமமே, ஒரு ஏரியாவே அந்த மாதிரி இருக்கிறது கண்ணகி நகர் மட்டும்தான். ஏரியா பேரை சொன்ன, அதாவது சென்னையில நீங்க எங்கே எடுத்துக்கிட்டாலும் சரி, என்ன பிரச்சனை, திருட்டு கேஸு, கஞ்சா கேஸு, லொட்டு லொசுக்கு, என்னென்ன கேஸு, ஆள் கிடைக்கலன்னா வண்டி நேராக அங்கே தான் போகும். ஒரு 4-5 பேரை கூட்டிட்டு வாங்கப்பா, இருந்துட்டு வருவோம். சார் தப்பா எடுத்துக்காதீங்க, இதெல்லாம் நடந்திருக்கு. கண்ணகி நகரை அப்படித்தான் எல்லா இடத்துலையும் இது வரைக்கும் காமிச்சிருக்காங்க. அந்த மாதிரி ஒரு இடத்துல இருந்து ஒரு பொண்ணு, யோசிச்சு பாருங்க, பக்ரைன்ல போயிட்டு விளையாண்டுருக்கு. அவ்வளோ நாடுகளுக்கு மத்தியில உள்ள போயிட்டு அந்த பொண்ணோட தலைமையில கடைசி மேட்ச், அதோட துணை கேப்டன், இந்தியாவோட துணை கேப்டனா இருந்தாலும் அந்த பொண்ணு அந்த மேட்சுக்கு, அந்த கடைசி ஜெயிச்ச மேட்சுக்கு அந்த பொண்ணு தான் கேப்டன்.
அந்த பொண்ணு எடுத்த பாயிண்ட் 75-26 நினைக்கிறேன். அந்த பொண்ணு சரியான லீடு. ஏற்கனவே பயங்கரமான இதுப்பா, இது பரவாயில்ல. கார்த்திகா கூட இன்னொரு பொண்ணு இருக்கு. இவங்க ரெண்டு பேரும் எப்படி, சுஜின்னு ஒரு பொண்ணு, இவங்க ரெண்டு பேரும் எப்படி அழைக்கிறாங்கன்னா எக்ஸ்பிரஸ் டைகர். கார்த்திகா வந்து எக்ஸ்பிரஸ்ன்னு, சுஜியை டைகர்னு அழைச்சிருக்காங்க. இந்த பொண்ணு இங்கேருந்து தான் போயிருக்கு. அந்த பொண்ணு அந்த கபடி டீம்ல விளையாண்டுருக்கு. ஆனா இந்த பொண்ணுக்கு ஏன் இவ்வளவு முக்கியத்துவம்? ஒரே ஒரு விஷயம்தான், அடிப்படை வசதி. வீட்லயே அடிப்படை வசதின்றது ஒண்ணுமே கிடையாது. அதாவது ஏரியாவுக்கே கிடையாது. ஏதாச்சும் ஏரியால ஒரு வீட்டுல அடிப்படை வசதி இல்லாம இருக்கும். ஏரியாவே ஒரு அடிப்படை வசதி இல்லாத ஒரு வீடு, அது அங்கேதான் இத்தனை நாளா இருந்திருக்கு. இன்னமும் இந்த பொண்ணு மட்டும் இல்லை, இன்னும் ஏகப்பட்ட டேலண்ட்ஸ் அங்க இருந்திருக்காங்க, இன்னமும் இருக்கிறாங்க. நினைச்சா உருவாக்கலாம். ஏன் அந்த பொண்ணுக்கு இவ்வளவு வெளிச்சம் கொடுக்குறாங்க அப்படின்னா, இந்த ஏரியால இருந்து இப்படிப்பட்ட ஒரு பொண்ணு. ஏன்னா வெளியில போயிட்டு ஒரு நல்ல பையன், அதாவது அங்க இருக்கிறவங்க எல்லாருமே அப்படித்தான் அப்படிலாம், அவங்களுக்கு வேற வழியும் கிடையாது, அப்படித்தான் இருந்தது. நினைச்சு பாருங்க, சொந்த இடத்த விட்டு வேற இடத்துக்கு அவனை கொண்டு போய் அப்படியே பேத்து எடுத்து கொண்டு போய் வச்சா அவன் எப்படி அவனுக்குள்ள ஃபிட் ஆவான், எப்படி சர்வைவ் ஆவான்? ஏற்கனவே ரொம்ப நல்ல பேரு, ஒரு இடத்துலயும் வேலை கொடுக்க மாட்டாங்க, எந்த இடத்துலையும் நம்பி சேர்த்துக்கவும் மாட்டாங்க. ஏதாச்சும் ஒரு பிரச்சனைனா முதல்ல வண்டி இங்கே தான் வந்துருன்னு ஆளை தூக்கிட்டு போகும். அப்புறம் அவங்க எப்படித்தான் பிழைக்கிறது? அந்த மாதிரி ஒரு ஏரியாலேருந்து அந்த ஏரியாவோட அடையாளத்தை மாத்துறதுக்கு இன்னமும் என்ன சொல்றாங்க, கண்ணகி நகர் கார்த்திகான்றாங்க, கபடி வீராங்கனை கார்த்திகா. அந்த பேரை மாத்துறதுக்கு தாண்டா அந்த பொண்ணு அவ்வளவு பாடுபட்டுச்சு. கடைசியில் அதே நேம அவங்க அடமொழியாக்கி அதை கூப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. கிடையாது, அதாவது அந்த பொண்ணு அந்த கண்ணகி நகருக்கு பின்னாடி இருக்க அந்த பேக்ரவுண்ட் இருக்கு பார்த்தீங்களா, அதை மாத்தணும்னு நினைச்சு வெறும் 12வது படிக்கிற ஒரு பொண்ணு, அந்த பொண்ணுக்கு பிராக்டிஸ் பண்றதுக்கு கூட முடியல. அவங்க அப்பா வந்து ஒரு கான்ட்ராக்ட், இந்த கட்டட வேலை பாப்பா, கான்ட்ராக்ட்னு நீங்க அப்படி போயிடாதீங்க, கான்ட்ராக்ட்ல லேபரா இருக்காரு. அவங்க அம்மா ஒரு ஆட்டோ ஓட்டி அதை வந்து அந்த பிள்ளைய வந்து இந்த மாதிரி நேரங்கள்ல நினைச்சு பாருங்க, இந்த ஏரியால இருக்கிறவங்க பிள்ளைகளை விளையாட விடுறது எவ்வளவு பெரிய சிரமம். ஆரம்பத்துல உண்மையிலேயே இது இந்த தங்கல் படம் பார்த்துருக்கீங்களா, அந்த குத்துச்சண்டை வீராங்கனை ஒலிம்பிக்ஸ்ல, அந்த குத்துச்சண்டை வீராங்கனையோட கதையும் கார்த்திகாவோட கதையும் ஒன்றும் பெரிய வித்தியாசம் இல்லை. இந்த பிள்ளைய கபடி விளையாட போக சொல்றப்ப ஏரியால இருக்கிற சிரிச்சிருக்காங்க, எல்லா ஏரியாலையும் இதே மாதிரி ஆட்கள் எல்லாரும் உட்கார்ந்துருப்பாங்க, சிரிச்சிருக்காங்க. இதையா போயிட்டு அனுப்புற, கட்டி பிடிச்சி மண்ணில் போறேன்னு என்னத்தடா போயிட்டு கட்டி கொடுக்குற வழியை பாப்பியா கபடி விளையாட ஆரம்பிச்சிருக்கு. இதே வாய் இன்னைக்கு எல்லாரும் அந்த புள்ள வந்து எங்களோட அடையாளம். அந்த புள்ளைனால அந்த ஏரியால இப்ப பல விஷயங்கள் வருது. வெறும் பார்க்ல அந்த புள்ள பிராக்டிஸ் பண்ணியிருக்கு சார். பார்க்ல ஒண்ணுமே வசதி இல்லாத ஒரு பார்க்ல அந்த புள்ள பிராக்டிஸ் பண்ணிருக்கு. ஆனா இன்னைக்கு எல்லாரும் வந்து அந்த புள்ளைய பத்தி பெருமையா பேசுறாங்க. அந்த புள்ள எவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்திருக்கும், எவ்வளவு பேர்ட்ட அவர் உதவி ஒண்ணும் இல்லை, சாப்பாட்டுக்கு வழி இல்லைன்னு இருக்காங்க. எங்க பிள்ளைய சோத்துக்கு வழி இல்லாம இருக்குங்க, தெம்பு இல்லாம இருக்குங்க, சரியானபடி உணவு இல்லை சார்.
போயிட்டு விளையாண்டு இந்தியாவோட தங்க பதக்கத்தை வாங்கிட்டு வந்திருக்கு. அந்த பிள்ளைக்கு சோத்துக்கு வழி இல்லாம அவ்வளவுதான் நம்ம லட்சணம். இன்னைக்கு கூப்பிட்டு கொடுக்கலாம், இன்னைக்கு நம்ம எல்லாரும் பாராட்டலாம், அவ்வளவு பேர் போய் பேட்டி எடுக்கலாம். ஆனா அந்த பிள்ளை என்னமோ நம்ம நினைச்சு பாருங்க, ஒண்ணுமே இல்லாதப்ப இந்த பிள்ளை இவ்வளவு வளர்ந்துருக்குன்னா அந்த பிள்ளைக்கு கிடைக்க வேண்டிய அத்தியாவசியமா கிடைக்க வேண்டிய விஷயங்கள் கிடைச்சிருச்சுன்னா அந்த பிள்ளை எப்படி இருந்திருக்கும்? அந்த ஏரியால என்ன எவ்வளவு தடகள வீரர்கள் இருப்பாங்க யோசிச்சு பாருங்க. அதாவது ஒண்ணும் இல்லை, இந்த சாதியை தூக்கி பிடிக்கிறோம், சாதியை அடக்குறோம், திமிர்றோம் சொல்றோம் இல்லையா? இதுல நீங்க திமிர்றதுக்கு ஒரு வேலையும் கிடையாது. இந்த மாதிரி ஆளுகளை தேடி கண்டுபிடிச்சி ஏரியாவை நீங்க டெவலப் பண்ணினாலே ஆட்டோமேட்டிக்கா அப்லிஃப்ட் ஆயிரும் சாதின்றது. அது ஒரு பெரிய விஷயமாவே இருக்கு. ஆனா அதை யாரும் இங்க பண்றது இல்லை. அதெல்லாம் பண்ணா டெவலப்மெண்ட் ஆயிடும் இல்லையா? அதை ஏன் பண்ண மாட்டேன்றாங்க? ஒண்ணும் இல்லை, இப்பயும் அந்த பொண்ணுக்கு அந்த இடத்துல அவ வீடு அதே மாதிரி அந்த ஒரு பொண்ணு கொஞ்சம் கையில காசு பணம் வந்தோடனே வேற இடத்துக்கு ஷிஃப்ட் எல்லாம் ஆகாது, அதே இடத்துல தான் இருக்கா. ஆனா இதே மாதிரி எவ்வளவு பேர் பசங்க பொண்ணுங்க எவ்வளவு பேர் இருக்காங்க, அவங்கள ப்ராப்பரா ட்ரெயின் பண்ணா எப்படி வரலாம்? இப்போ இந்த இதுக்கு சொல்றேன், ஏன் இதுக்கு வந்து 25 லட்சம் ரூபா அப்படின்றது. இந்த 25 லட்ச ரூபான்றது உண்மையிலே வந்து கம்பேரிட்டிவ்லி நம்ம சும்மா பாக்குறப்ப அது வந்து ஏதோ ஓர வஞ்சனை பண்ற மாதிரி இருக்கும். ஆக்சுவலி அது கிடையாது. இவங்க லிமிடேஷன் இவ்வளவுதான். ஆனா அந்த லிமிடேஷனை ஆக்சுவலி 15 லட்சம் தான் லிமிடேஷன். ஏன்னா இந்த ஆசிய போட்டின்றது வேற, உலக போட்டின்றது வேற. ஒலிம்பிக்ல போயிட்டு எல்லாம் பண்ணி வச்சிருந்தாங்கன்னா 2 கோடி ரூபாயே எவ்வளவு கொடுப்பாங்க 4 வருஷத்துக்கு ஒரு தடவை நடக்கிற கேம். அப்படியே ஒலிம்பிக்ல 4 வருஷத்துக்கு ஒரு தடவை நடக்கிற கேமா இருந்தாலும் நியாயமா பார்த்தா 2 கோடி தானப்பா கொடுத்துருக்கணும், எப்படிப்பா 5 கோடி கொடுத்தியா? அது ஊக்கத்தொகை. அதே மாதிரி எதுக்கும் கொஞ்சம் சேர்த்து கொடுக்கலாம்ல. ஏன் அந்த புள்ள 50 லட்சம் 1 கோடி எல்லாம் கொடுத்தா வாங்க மாட்டேன், நீங்க 25 லட்சம் தான் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அடம் பிடிச்சிட்டா என்ன? அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. கொடுக்கணும்னு நினைச்சிருந்தா கொடுத்துருக்கலாம். உண்மையிலே இந்த டெவலப்மெண்ட், இந்த தூக்கி விடுறேன், கீழே இருக்கிறவங்களை வந்து நான் வந்து காப்பாத்துறேன், அவங்களோட வாழ்க்கை முறை இதெல்லாம் எப்படி மாத்தலாம் அப்படின்னா 2-3 விஷயத்தினால மட்டும்தான். ஒண்ணு அவங்கள படிக்க வைக்கணும், இல்லாட்டி அவங்க டேலண்ட்டை கண்டுபிடிச்சு அவங்கள தூக்கி விட்டு மேலே போக வைக்கணும், அவ்வளவுதான். இதை பண்ணாலே ஊர் நிறைய டெவலப் ஆயிடும். ஆனா இதை பண்ண மாட்டாங்க. ஏன்னா இதை பண்ணிட்டாங்க அப்படின்னா அவங்க பண்றதுக்கு எதுவுமே அரசியல் ஒண்டிக்கிறதுக்குள்ள இருக்கவே இருக்காது. கடைசி வரைக்கும் அவங்கள வச்சு, அதாவது இப்ப இந்த ஏரியாலாம் டெவலப் ஆயிடுச்சுன்னு வைங்களேன், யோசிச்சு பாருங்க, நிறைய பேர் கஷ்டப்படுவாங்க, நிறைய பேர் அரசாங்கமே கஷ்டப்படும். எப்படி கேஸ முடிக்கிறது, எங்க தூக்கி போடுறது. இன்னும் சொல்ல போனா அந்த விஷயங்கள் கண்டினியூ ஆகிறதுக்கு இவங்களோட உதவிகள் பல விஷயங்கள் தேவைப்படுது. தூக்கி கொண்டு போய் எங்கேயா தள்ளிடுவாங்க. இன்னமும் பசங்க கையில ஒரு 20 வயசு பையன் கையில கொஞ்சம் பணத்தை கொடுத்து ஜாலியா இருடா, உனக்கு இவங்கெல்லாம் பழக்கம்டா அப்படின்னு சொல்லி ஏரியால கெத்தா மெயின்டைன் பண்ணிட்டோம்னா அவன் படிச்சு வேலைக்கு மாசம் பூரா உட்காந்து அவன் ஒரு நாள்ல சம்பாதிக்கிறத மாசம் பூரா உட்காந்து சம்பாதிக்கிறது அவன் ஒத்து வருமா? அவ்வளவுதான். இந்த புள்ள உண்மையிலே அந்த புள்ள மேலேயே பல சொல்றாங்க, கண்ணகி நகர் பாரு சாதி வரி பிடிச்சாலே இது அந்த பேரை மாத்தணும் பேரை, அந்த புள்ள அதுக்கான வழி, அந்த புள்ளையோட வழி என்னன்னு சொல்லிட்டு அந்த பிள்ளைக்கு மட்டும்தான் தெரியும். ஆரம்பத்துலேருந்து அங்கேருந்தே வளர்ந்துருக்கு இல்லையா? எவ்வளவு பேர் அதை கேவலமா, ஒண்ணும் இல்லை, ஸ்லம்ல இருந்து வர்றியான்னு விளையாட போறப்ப கேட்டிருக்காங்க.
ஸ்லம்ல அதையெல்லாம் தாண்டி தான் பல வருஷ கனவு போராடி தான் போயிருக்கு. உள்ள மட்டும் விளையாடல, வெளியில உள்ள விளையாண்டதை விட உள்ள அவங்க அடிச்சு அவுட் ஆகுனதை விட வெளியில இந்த புள்ள வாங்கின அடிகள் அதிகம். அதனால தான் அந்த புள்ள மறுபடியும் அந்த பேரை மாத்துறதுக்கு அது ஒரு ஐக்கானா மாறி நிக்குது. இப்படியே கையை பிடிச்சி தூக்கிட்டு அந்த அதாவது அப்படியே பண்ண ஆரம்பிச்சுட்டாங்கன்னு வைங்கள, அது மாறிடும். ஆனா மாற விடுவாங்களா, மாற முடியுமா அப்படின்றதெல்லாம் நடக்கும்போது தான் தெரியும். பார்ப்போம். நன்றி.